Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்போவுமே நம்ம ரவா கேசரி பண்ணுறது தான். ஆனால் இன்றைக்கி அன்னாசி பழம் வீட்டில் இருந்துச்சுங்க. நல்லா பழுத்து வீடே நல்லா மணமாக இருந்துச்சு. சரி, அரை பழம் அன்னாசி பழத்தை கட் பண்ணி சூப்பராக கேசரி பண்ணலாம் அப்படின்னு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்லா பழுத்து இருந்துச்சுங்க. இந்த மாதிரி தான் கேசரி பண்ணுறதுக்கு சரியான பக்குவம் அப்படின்னா நல்லா பழுத்த அன்னாசி பழம் தான் தேவை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஷார்ப்பான ஒரு கத்தி கத்தியை எடுத்து ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கிட்டேன். அந்த ரொம்ப முள்ளு முள்ளாக இருக்கிற பகுதியும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம அன்னாசி பழத்தில் நம்ம கேசரி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த தண்டு பகுதியை யூஸ் பண்ணக்கூடாது, ஓரத்தில் இருக்க சதை பகுதி தான் நம்ம யூஸ் பண்ணணுங்க. அப்போ தான் நல்லா அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நடுப்பகுதி யூஸ் பண்ணிங்கன்னா சில சமயங்களில் உங்களுக்கு கசப்பு தன்மை வர ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு அன்னாசி பழ துண்டுகளை வச்சு நீங்கள் செய்கிறப்பவும் அந்த கசப்பு வராமல் அன்னாசி பழத்தோட ஃப்ளேவரோட சூப்பராக அந்த கேசரி தித்திக்க தித்திக்க சாப்பிட இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்குற மாதிரி செய்யணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் அன்னாசி பழ கேசரி பண்ணணும்னு முடிவெடுத்துட்டிங்கன்னா நல்லா பழுத்ததாக வாங்கிக்கோங்க. இப்போ நான் தண்டு பகுதியை நறுக்கி வேறு தனியாக வச்சுட்டு நல்லா அந்த சதை பகுதியை மட்டும் சின்ன சின்ன துண்டுகளாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு டம்ளர் ரவை எடுக்கிறோம் அப்படின்னா அரை டம்ளர் அளவுக்கு அன்னாசி பழ துண்டுகள் சேர்த்துக்கலாங்க. பர்ஃபெக்டாக இருக்கும். அதே சமயத்தில் சாப்பிட்டு பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப புளிப்பாக உள்ள பழமும் கேசரிக்கு எடுக்காதீங்க. மீடியமாக இருக்குது, லைட்டாக புளிப்பு இருக்குது அப்படின்னா ஓகேங்க, சூப்பராக இருக்கும். அதுவுமே லைட்டாக அந்த அன்னாசி பழத்தை கடிக்கும்போது அந்த ஒரு லைட்டாக ஒரு புளிப்பு தன்மையும் அந்த இனிப்பு தன்மையோடு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க கேசரியை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கேசரி செய்கிறதுக்கு பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுருக்குறேங்க. அது சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகட்டும். நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி முந்திரி பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லைட்டாக முந்திரி பருப்பு வறுபட்டு வரும்போது திராட்சையை சேர்த்தடலாம். திராட்சையுமே சாப்பிட்டு பார்த்து யூஸ் பண்ணுங்கள். சில திராட்சை வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும், அந்த மாதிரி உள்ளதை யூஸ் பண்ணாதீங்க. லைட்டாக அந்த இனிப்பு புளிப்பு இருந்தால் பரவாயில்ல. திராட்சை வந்து நல்லா உப்பி வரும் இல்லையா, நல்லா மொட்டு மாதிரி நல்லா உப்பி வந்ததுக்கப்புறம் வறுத்த முந்திரி திராட்சையை தட்டுக்கு மாற்றிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதாவது நீங்கள் எந்த கப்புலேயோ இல்லை மெஷரிங் கப்பில் நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ அது எல்லாமே நீங்கள் ஒரே பாத்திரத்தில் அளக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து மெஷர் பண்ணுற ரவை எந்த அளவுக்கு மெஷர் பண்ணுறோமோ அதை வச்சு தான் அன்னாசி பழங்களையும் கூடவே நம்ம சர்க்கரையும் நம்ம அதில் தான் மெஷர் பண்ணணும். இப்போ ஒரு டம்ளர் ரவை எடுத்து நல்லா சூப்பராக இந்த மாதிரி வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கும்போது நல்லா ஒன்று போல் வறுபட்டு ரவை நல்லா ஒரு மணம் வருங்க. அந்த ராஸ்மெல் போயிட்டு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதே மாதிரி நல்லா வறுபட்டு வரும்போது உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். அந்த உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் நம்ம வேறு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் நெய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச அன்னாசி பழ துண்டுகளை சேர்த்துடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் நமக்கு கேசரியில் கசப்புத்தன்மை வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்து இந்த அன்னாசி பழத்தை நெய்யில் வறுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த அன்னாசி பழத்தில் அந்த கசப்புத்தன்மை வராதுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், கேசரியோட டேஸ்ட்டே அலாதியாக இருக்கும். கல்யாண வீடுகளில் இந்த மாதிரியான ப்ரிப்பரேஷன் தான் பண்ணுவாங்க. சூப்பராக இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இந்த நெய்யில் வ ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விடும்போதே அன்னாசி பழம் நல்லா நெய்யில் வெந்து வந்துடும். ஏற்கனவே பழுத்த அன்னாசி பழங்கிறதுனால சீக்கிரம் வெந்து வந்துடும். இந்த மாதிரி கரண்டியில் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது நல்லா துண்டுகள் வரும். இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டு வேக வச்சதுக்கப்புறம் தண்ணி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அதாவது ஒரு டம்ளர் ரவைக்கு நான் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லா அது குழைவாக வெந்து நம்ம ஆறுனதுக்கு அப்புறமே அந்த சாஃப்ட்னஸ் இருக்கணும். அப்படின்னா ரவை வந்து நமக்கு ஒன்றுக்கு ரெண்டுன்னு தண்ணி ரேசியை வச்சுக்கணுங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சுட சுட சர்வ் பண்ணுறதை விட ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்கும். ஏலக்காய் வந்து நான் மிக்சி ஜாரில் சர்க்கரை சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி கொதிக்கட்டுங்க. நான் கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இல்லை அப்படின்னா எல்லோ கேசரி பவுட்ரு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நான் கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நான் இந்த குங்குமப்பூ சேர்த்துட்டதுனால கொதிக்கும்போது அதோட கலர் வந்து கிடச்சிடுங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா தள தளன்னு கொதிச்சிடுச்சு. இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரவையை சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கோங்க. ரவையை நம்ம அப்படியே எல்லா பக்கமும் தூவுனாப்பில் சேர்த்து விட்டோம் அப்படின்னா கட்டி பிடிக்காது. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரே பக்கமாக கொட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரவை வந்து சில சமயங்களில் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் பிகினர்ஸாக இருந்துச்சு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரவையை வந்து கொட்டினோன்னே கிளறதுக்கு ஒரு பதட்டமாக இருக்கும். பழகினவங்களுக்கு தெரியாது, அவங்கள வந்து டக்குன்னு அந்த பக்குவத்தில் கிளறிடுவாங்க. பிகினர்ஸுக்கு வந்து ஒரு பதட்டமாகவே எந்த ரெசிபி பண்ணாலும் பண்ணுவாங்க. அதுக்காக நான் சொன்னது, தூவுனாப்பில் நீங்கள் எல்லா பக்கமும் ப ஒன்று போல் தூவி விட்டுட்டீங்க அப்படின்னா ரவை வந்து கட்டி பிடிக்காது. இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா வெந்து வரட்டும்.
கேசரியை பொறுத்த வரைக்கும் நல்லா குழைவாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். உப்புமா மட்டும்தான் உதிரி உதிரியாக சில பேருக்கு பிடிக்கும். ஆனால் இந்த கேசரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த அளவுகளில் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கேசரி பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு நான் ஒன்றரை டம்ளர் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு கரெக்டான ஒரு இனிப்பு பக்குவம் தான். நீங்கள் இன்னுமே நாங்கள் வந்து சர்க்கரை ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துப்போம் அப்படின்னா ஒன்றேகால் டம்ளர் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு அதிகமாக நீங்கள் சர்க்கரை சேர்த்திங்க அப்படின்னா அந்த சர்க்கரை வந்து ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிரும். அப்போ உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு முடியாது. இது கரெக்டான ஒரு பக்குவம். ஒன்றுக்கு ஒன்றரை கரெக்டான ஒரு இனிப்புத்தன்மை கொடுக்குங்க. இப்போ சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி வரும். கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. ரவை இன்னுமே நல்லா வெந்து இறுக ஆரம்பிக்குங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நல்லா அந்த சர்க்கரை வந்து நல்லா அந்த ரவையோடு வெந்து வர்ற டைமில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருந்தால் இன்னுமே நல்லா இருக்கும். வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கிளறுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கிளறுனிங்கன்னா நல்லா அந்த சர்க்கரையோட ரவை வெந்து சூப்பராக வருங்க. அந்த எண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் நம்ம தாங்க சேர்க்கணும், வேறு எந்த ஆயிலும் சேர்க்கக்கூடாது. வேறு ஏதாவது ஆயில் நீங்கள் கடலை எண்ணெயோ இல்லை வேறு எண்ணெயோ நீங்கள் சன்ஃப்ளவர் எண்ணெயோ சேர்த்திங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது, ஃப்ளேவரே மாறி போயிடும். இது நல்லா ஒரிஜினலான ஒரு அன்னாசி பழத்தோட அந்த டேஸ்ட்டும் கிடைக்கும், கேசரியும் சூப்பராக இருக்கும். குங்குமப்பூ சேர்த்ததுனால லைட் எல்லோ கலரில் சூப்பராக வந்திருக்குதுங்க. கேசரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் ஓப்பன் பண்ணி முதல்ல பிள்ளையாருக்கு கேசரியை நான் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆற விட்டேங்க. நம்ம சூடாக எரு எடுக்கும்போது கொஞ்சம் அந்த குழைவா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கரண்டியில் எடுத்து தட்டில் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. நாக்கில் வச்ச உடனே அந்த மாதிரி அப்படியே கரைஞ்சி தொண்டைக்குள்ளே ஓடுற மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளையாருக்கு வச்சுட்டு நான் மூடி போட்டு மூடி வச்சு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணேன். இப்போ நான் எடுக்கும்போது பாருங்கள், எடுக்கிறதுக்கே அவ்வளோ சூப்பராக வருது. கேசரியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் ஆறும்போது இன்னுமே சாஃப்டாக தான் இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த அன்னாசி பழ கேசரி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கொஞ்சம் அந்த லைக்கு பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் ஆறுனதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கெல்லாம் வச்சு கொடுத்துட்டு நானும் ஒரு பவுலில் வச்சு சாப்பிட்டேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த அன்னாசி பழ கேசரினா. நார்மல் கேசரியை விட இந்த பழ கேசரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கட்டாயம் இந்த அன்னாசி பழ கேசரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.